அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்தின் நித்திய அன்னதானம் இந்த ஆனி திருமஞ்சன நாளில் தெற்கு கோபுர வாயிலில் மிகவும் விமர்சையாக நடராஜமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகத்துடன் நடைபெறும். இதற்கு பேருதவி புரிந்து வரும் பொது தீட்சிதர்கள் மற்றும் கட்டளைதாரர்கள் முக்கிய பங்கு எடுத்து கொண்டுள்ள நமது நமது அன்னதானத்தின் அன்பர் அன்பர்கள் மற்றும் அவர்கள் நட்பினர், அவர்கள் குழுவினர்கள், சிவா சுவாமிகளின் குழுவினர்கள், சிதம்பரத்தில் வாழ்ந்த மகான் சிவா சுவாமிகளின் சிஷ்ய கோடிகள் குழுவினர்களாக இணைந்து நமது அன்னதானத்தை சிறப்புற நடைபெற்ற நடைபெறும் பெரு பங்கு அளவு எடுத்துக்கொண்டுள்ளார்கள். இந்த முறை சமையல்கராக சக்திவேல் ஐயா, பாம்பன் சுவாமிகளின் அரும்பெரும் சீடர் சக்திவேல் ஐயா அவர்கள் அவர்களது சிஷ்யர்கள் அனுப்பி, இங்கே நின்னுங்க ஐயா, யாரையும் உள்ள எதிரில் விடாதீங்க, எதிரில் விடாதீங்க, இங்கே இங்கே சைடு வந்துடுங்க. பெரும் பங்காற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு நடராய பெருமானின் பூரண அனுகிரகம் கிடைக்குமாறு.
அம்மா, இன்னும் ஒரு சைடா நில்லுங்க.
வாங்க வாங்க ஐயா, அவ்வளோதான் இருக்கு, பின்னாடி பாருங்க
இல்ல, நான் வீடு எடுத்துட்டு எடுத்துட்டு போறேன். எதுக்கோ எடுத்து பேசாதீங்க, பேசாதீங்க, கிளம்புங்க.
ஐயா. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க, இவ்வளோதான் இருக்குங்க ஐயா.
ஒண்ணுமே பேசலைங்க ஐயா, நீங்க கிளம்புங்க.
ஒன்றும் பேசலை, அவ்வளோதான் இருக்குன்னு சொல்ல, உங்களை ஒன்றுமே வாங்கன்னு சொல்லலை, அவ்வளோதான் இருக்குன்னு சொன்னோம். அவ்வளோதான் இருக்கு இப்போ கொடுக்கறதுக்கு, வெயிட் பண்ணால் வாங்கிட்டு போ. கேட்கலையா? சரிங்கய்யா, நாங்கள் தான் தெரியாமல் சொல்லிட்டோம். ஒன்றும் அப்படி போய்டு, இல்லை இப்படி வந்துடும்.
ஒண்ணு அவரு தாங்க, இல்லை நம்ம கீழே இறங்கணும்.
அவர் தான் கேட்டார்.
நம்ம நம்ம கீழே இறங்குறது தான் நம்மளுக்கு நல்லது.
இங்கே நின்னுக்கப்பா, எதிரில் விட்டுறாத யாரையும். இல்லை பெஞ்சை இன்னும் இழுத்து போடு, இப்படி இன்னும் கொஞ்சம் பெஞ்சை இழுத்து போட்டுரு. இதா என்ன நீ நடுவில் வரனே? எப்பா சூடாக இருக்கு. அம்மா அம்மா இப்படி வாம்மா, அம்மா இங்கே வாங்க. தோ பின்னாடி கியூவே இல்லை பாருங்கம்மா, பின்னாடி இருக்கு பாருங்க, பக்கத்துலேயே இருக்காங்க.
ரெண்டாவது
நமசிவாயா.
விஜய் சக்திவேல் ஐயாவின் சீடர்களாக இவர்கள் சமையல் செய்கிறார்கள். அம்புடுதேன் அம்புடுதேன். திருச்சிற்றம்பலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஆனி திருமஞ்சன பெருவிழாவில் வழக்கம்போல் இட்லி சாம்பார் ஐந்தாம் திருநாள் இரவு, ஏழாம் திருநாள் இரவு மற்றும் ஒன்பதாம் திருநாள் காலை முதல் தொடங்கி நெடு நெடுவில் இட்லி சாம்பார். இந்த முறை சிறிய பங்களிப்பாக ஐம்பதாயிரத்திற்குள் இட்லி விநியோகம் செய்யப்பட உள்ளது.